வெயில் குறைவாக இருந்து கொஞ்சம் வேகமாக நடந்திருப்பேன். ஆனால் கால் தடுமாற்றம், சுவரை பிடிச்சிட்டு சின்னத்தில் தத்தி கொண்டு போவேன், சின்னத்தில் உட்காந்துருவேன், யாருக்கும் தெரியாமல் உட்காந்துருவேன். தெரிஞ்சிடக்கூடாதே, என்னை பற்றி அப்படின்னு நினைச்சிடக்கூடாதே, எல்லாருக்கும் சுகம் பண்ணி சுகம் கொடுக்காரு, இவருக்கு சுகமாகுது இல்லையே என்று நக்கல் அடிக்கிற ஒரு சமுதாயம் இருக்கு பூமியில. கடவுள் நான் மனுஷர்களை வைத்திருக்கிறேன் பூமியிலே, நான் அன்பு செலுத்துகிற நிறைய பேர் இருப்பார்கள், அவர்களோட தொடர்பு கொள்ள நான் வைப்பேன், நீ பயப்படாதே. இப்படி இருந்தியானால் நீ மரித்து போனால் என்னுடைய பணியை யார் செய்வது? யாரும் செய்ய மாட்டார்கள். உன்னை போல் செய்யறதுக்கு எனக்கு ஆள் இல்லை, நீ தான் வேணும் எனக்கு. நான் உன்னை தெரிந்து கொண்டேன் இதை செய்யறதுக்கு. ஸோ தயவு செய்து உன்னை விட்டு கொடுத்து வைத்தியத்துக்கு போ.
அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறோம் வந்து இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோட்டைக்கல்லாறில் எங்கட வீட்டுக்கு முன்னுக்கு தான் என்று எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட வீட்டை ஒரு கெஸ்ட் வந்திருக்கிறாரு. கெஸ்ட் என்பதை விட மத குரு என்று சொல்லலாம். மத குருவரால் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நீண்ட நாளாக என்னை சந்திக்கணும், தம்பி உங்களை சந்திக்கணும், தம்பி உங்களை சந்திக்கணும் கால் பண்ணி கொண்டிருப்பார். இங்கேயும் வீட்டை வந்து நிறைய தரம் வந்து போயிருக்கிறார். அப்போ நான் இல்லை. நேற்றைய தினம் வந்து நாளைக்கு சந்திப்போம் தம்பி, உடம்பு போயிடாங்க, எனக்காக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுங்க, எனக்கு தேவை இருக்குது, எனக்கு வந்து பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருந்தார். அப்போ அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மதகுரு என்பவர் வந்து வந்து பிரபலியமான ஒரு மதகுரு. நிறைய பேருக்கு அவர் தெரியும். அதாவது ஏழைகளாக இருக்கின்ற பாமர மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா ஏழைகளை தேடி தேடித்தான் அவர் போய் உதவி செய்கிறவர். அவரை தான் இன்றைக்கு நாங்கள் பேட்டி காணப்போறோம். அவருக்கு என்ன தேவைன்னு நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து திருக்குறளை நான் அட்டாச் பண்ணுறது வழமை. அது வந்து இப்போ ஒரு 6-7 மாசமா அதை செஞ்சு கொண்டு வரேன். அப்போ திருக்குறளை நான் வந்து அட்டாச் பண்ணுவதற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, எங்களோட வாழ்வியல் சம்பந்தமான அறம் சார்ந்த புத்தகத்தில் திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட ஒரு புத்தகம் தான் திருக்குறள். அப்போ திருக்குறள் என்பது ஒரு சமயம் சார்ந்த புத்தகம் அல்லது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, கிறிஸ்தவ சமயத்தை உடைய என்னுடைய உறவுகள்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் தம்பி ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறீங்க, ஒரு வேதக்கார பையனாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து திருக்குறள் சொல்றதை விட பைபிள் வசனங்களை நீங்கள் ஒரு வீடியோவில் அட்டாச் பண்ணலாமே, அது வாழ்வியலுக்கு சந்தோஷமா எங்களை நான் கேட்கறது சந்தோஷமா இருக்குமே என்று சொல்லியிருந்தாங்க. ஒன்று ரெண்டு பேர் அப்படி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வேதக்காரா இருந்து கொண்டு சைவ சமயம் சார்ந்த இந்து மதம் சார்ந்த திருக்குறள் நீங்கள் ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்த வேண்டியது என்னோட கடமையா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, திருக்குறள் என்பது சைவ சமயம் இந்து சமயம் சார்ந்த புத்தகம் அல்லது. திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட வாழ்வியல் சார்ந்த அறம் சார்ந்த நீதி சார்ந்த புத்தகமாக தான் அது இருக்குது. எந்த இடத்திலையும் வந்து திருவள்ளுவர் எந்த ஒரு திருக்குறள் எந்த ஒரு குறளிலையும் வந்து சைவ சமயத்து தெய்வங்களையோ அல்லது கிறிஸ்தவ சமயத்து தெய்வங்களையோ அல்லது எந்த ஒரு மதத்து தெய்வங்களையோ பெயர் குறிப்பிட்டு அவர் குறிப்பிட்டு திருக்குறளில் சொல்லவில்லை. நீங்கள் வழியை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகென்ற அந்த அந்த திருக்குறளோடாக கூட பகவன் ஆதி என்ற அந்த அந்த வந்து பொதுவான தமிழ் சொல். அப்ப அப்படியான ஒன்று ரெண்டு கடவுள் வாழ்த்து திருக்குறள் கூட அந்த ஒன்று ரெண்டு வசனங்கள் வந்தால் கூட அது வந்து பொதுவான வார்த்தைகளாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்குறள் வந்து வாழ்வியலோட சம்பந்தப்பட்ட வாழ்வியலுக்கு தேவையான பல விடயங்களை அது சொல்லியிருக்குது. அதன்படி நாங்கள் நடந்தோம்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைய அறத்தோட நீதியோட நேர்மையோட வாழ்ந்து கொள்ளலாம். அதற்காக வேண்டிதான் எங்களுடைய தமிழ் பேசுகின்ற அனைத்து மக்களும் திருக்குறள் என்பது ஒரு பொக்கிஷம், எங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம். அப்போ திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நாங்கள் வந்து வருகின்ற அடுத்த சந்ததிக்கும் நாங்கள் கொண்டு சேர்க்கணும் என்பதற்காக என்னோட திருக்குறளை நான் சேர்த்துக்கொள்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளைகளுக்கும் நாங்கள் திருக்குறளை வந்து சொல்லுவது கற்றுக் கொடுப்பது அத்தியாவசியமாக இருக்கிறது. எங்களோட தமிழ் பொக்கிஷம்னு சொல்லணும். அதனால் வந்து திருக்குறளை அட்டாச் பண்ணுறேன் நான். மற்றபடி சமயம் சார்ந்து நான் இந்த திருக்குறளை நான் அட்டாச் பண்ணலை. நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் கூட பல ஆலயங்களுக்கு எல்லா இடத்துக்கும் நான் போகிறேன். நான் எனக்கு ஒரு மதம் சார்ந்து நான் எந்த ஒரு விடயத்தையும் செய்வதில்லை. நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிறேன், நிறைய பேருக்கு சைவக்கார உதவி செஞ்சுக்கிறேன், வேதக்கார எல்லாருக்கும் எல்லா சமயத்தவருக்கும் நான் உதவி செஞ்சுக்கிறேன்னு. அப்போ என்னுடைய உறவுகள் வந்து பார்க்குறார்கள், இவங்களுக்கு செய்யுங்க தம்பி, வேதக்காரர்களுக்கு செய்யுங்க, சைவக்காரர்கள் செய்யுங்கன்னு யாருமே சொல்றதில்லை. கஷ்டத்தை பார்த்து உதவி செய்கிறவங்க. அதே மாதிரி நானும் என்னால் முடிஞ்ச இதை வந்து வீடியோ எடுத்து போகிறேன் நான். அப்போ அப்படித்தான் நான் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மதத்தை கொண்டு நாங்கள் பிரிவினை பார்க்கக்கூடாது. அந்த வகையில் இன்றைய திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து இப்போ வந்து ஓடரா ஒரு திருக்குறளை ஓடரா சொல்லி கொண்டு வரேன். பார்த்துருப்பீங்க 2-3 மாசமா. அப்போ ஓடரா சொல்லி கொண்டு வர இன்றைய திருக்குறளை வந்து 110வது திருக்குறளா அமைஞ்சிருக்கு. என்னன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகட்கு என்கின்ற 110வது திருக்குறளா என்று சந்திக்கிறோம். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த திருக்குறளை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய என்னன்னு சொன்னா, எந்த அறத்தை அளித்தவருக்கும் அதிலிருந்து தப்பிப்பதற்கு வழி உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவர்க்கு அதிலிருந்து தப்பிப்பதற்கு எந்த வழியும் இல்லை. ஒரு செய்த உதவியை மறந்து நாங்கள் வாழ்வோமா இருந்தால் அது எங்களோட மனசை எப்பயும் உறுத்தி கொண்டிருக்கும். அது வந்து உண்மையாக நேர்மையாக நடக்கிறவர்களுக்கு அது சாத்தியம். இந்த மறக்க இயலாது. அதை வந்து அந்த எந்த ஒரு குற்றத்திலிருந்து நாங்கள் மாற இயலாது, அந்த குற்றத்திலிருந்து நாங்கள் மாற இயலாது என்றுதான் திருக்குறளால் கூறப்படுகின்றது. எனவே இன்றைக்கு இந்த திருக்குறளை கூறிக்கொண்டு எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அழுத்தி விடுங்க. அது எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லி வாங்க அந்த மதக்குரு யார், அவருக்கு என்ன தேவை இருக்கின்றதை பார்த்துக்கொள்வோம். உள்ளே இருக்கிறார், வாங்க போய் பார்ப்போம். வாங்க. வணக்கம் பாஸ்டர். வணக்கத்துக்குரிய ஞானப்பிரகாசம் சாந்தகுமார் பாஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அப்போ சாந்தகுமார் பாஸ்டர் நேற்று தினம் வந்திருந்தார். அப்போ நான் வெளியில் போக வேண்டிய கட்டாய தேவை இருந்தது. அப்போ இன்றைக்கு வாங்க பாஸ்டர்னு சொல்ல வந்துட்டார். அப்போ பாஸ்டர் என்ன நீங்கள் சந்திக்க வந்ததுக்குரிய காரணம் என்னவா இருக்குமென்று ஒரு சுருக்கமாக சொல்லி போட்டு நாங்கள் விளக்கமாக கதைப்போம். என்ன?
இலங்கை வாழ் தமிழ் சமூகத்துக்கும் உலக வாழ் தமிழ் சமூகத்துக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நேற்று தினம் நான் வந்தது என்னுடைய இருதய சம்பந்தமான ஒரு சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் சம்பந்தமான ஒரு உதவியை தமிழ் சமூகத்துக்கு இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் தெரியப்படுத்தும்படியாகவும் இந்த உதவியை நாடி பெற்றுக்கொள்ளும்படியாகவும் தான் நான் அருமையான சகோதரன் குருஸ் தாஸ் அவர்களை சந்திக்க வந்தேன். அதனுடைய சந்திப்பு தான் இன்றைய நிலையில் இவ்வளவு தூரம் வந்து நிற்கிறது.
ஓகே. அப்படின்னா பாஸ்டர் வந்து நீங்கள் இங்கே என்ன தேடி எத்தனை தடவை வந்திருப்பீங்க?
நான் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 5-6 தடவை வந்திருப்பேன்.
வந்திருப்பீங்க. அப்போ இதுக்கு முதல்ல நான் வரக்கூட இல்லையோ வீட்டில்?
ஒரு தடவை நீங்கள் இல்லை, ஒரு தடவை இருந்தீர்கள்.
ம் ம்
அப்புறம் அடுத்து 3 தடவைகள் நீங்கள் இருக்கவில்லை, நீங்கள் பிஸி.
ம்
நீங்கள் இது சம்பந்தமாக நிறைய பேருக்கு உதவி எடுத்துக் கொடுக்கும் இலங்கை பூராக போய் இந்த தாழ்மையின் சேவையை செய்து வரதை, அதனால் இப்பொழுது அதுக்கு காரணம் நீங்கள் இவ்வளவு தூரம் இந்த சமூகத்துக்கு உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றது தாகமான உங்களுடைய உள்ளம், இந்த இரக்கம், இதுக்காக ஓடி திரிஞ்சதை நான் அறிந்து உங்களுடைய நேரத்துக்காக நான் காத்திருந்து நேற்று தினமும் இந்த நாளும் இந்த உங்களை முன்னிக்கிறேன்.
ம் ம் சரி பாஸ்டர், இப்போ வந்து உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லி விளக்கமாக இப்போ சொல்லுங்கள். உங்களோட அறுவை சிகிச்சை சம்பந்தமாக வந்து உங்களோட இருதயம் சம்பந்தமாக வந்து என்கிட்ட குறிப்பிட்டிருந்தீங்க, அதை விளக்கமாக ஒருக்கா சொல்லுங்கள்.
2023ஆம் ஆண்டு கடந்த வருடம் அக்டோபர் மாதம் கோட்டக்கல்லாரிலிருந்து நான் களவாஞ்சிக்குடிக்கு போய் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்காக பஸ்ஸில் இறங்கி போகும் பொழுது நான் மயக்கமுற்றேன். அந்த இடத்துல எல்லாருக்கும் என்ன தெரியும். ஆகவே ஆட்டோ டிரைவர்மார் எல்லாரும் ஓடி வந்து என்னை தூக்கி களுவாஞ்சிக்குடி பக்கத்து ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் சேர்த்து மயக்கமுற்றிருக்கிற என்னை ஊசி அடித்து என்னை உயிர் பெற்றார்கள். இப்போ இந்த டாக்டர்மார் என்னை வினவி என்ன நடந்தது என்று கேட்டு அதி உயர் ப்ரெஷர் எனக்கு இருந்திருக்கிறதை கண்டுபிடித்தார்கள். அது நிமித்தமாக உடனடியாக மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியிலே அங்கே அழைத்து சென்று சகல டெஸ்ட்டுகளையும் என்னை ஈடுபடுத்தி, எனக்கு வைத்தியத்தில் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. நான் ஒரு கிறிஸ்தவ மதகுரு, இறைவன் நம்பி இருக்கிறபடினாலே நான் அவ்வளோ தூரம் அல்லல் தட்டவில்லை. ஆனால் அவர்களுடைய சிறப்பான அணுகுமுறை டாக்டர்மார் என்னை இதுக்குள் இழுத்தது. ஸோ அதை நான் விட்டு கொடுத்தேன் அந்த வைத்தியத்துக்கு. அவர்கள் சிறப்பான இதை செய்து சிறந்த டாக்டராகிய கார்டியாலஜிஸ்ட், இருதய நிபுணர் அவர்கள் மூலமாக என்னை உட்பேத்தி அங்கும் சில டெஸ்டிங்கள் செய்து கடைசியாக பெல்ட்டிலே ஓட வைத்து அந்த ப்ரெஷர் எந்த அளவுக்குன்றதை கண்டுபிடித்தார்கள். அருள்நிதி என்பவர் தான் அந்த கார்டியாலஜிஸ்ட் டாக்டர். அவர் அதை பார்த்துவிட்டு என்னை உடனடியாக சாய் ஆஸ்பத்திரியில் இருக்கிற கிரான்குளம் என்ஜியோகிராம் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னை ஒப்பேத்தினார்கள். ஏன் என்று கேட்டளத்தில் உங்கள் உண்மை நிலைமையை சொல்லுங்கள், உங்களுக்கு எங்கே என்ன நோவு இருக்கான்னு கேட்டார்கள். நான் சொன்னேன், ஒரு 2 வருஷமாக கை கடுப்பு இருக்கிறது, இந்த கை தான். அதுதான், ஏன் மறைத்தீர்கள், ஏன் பெனடால் குடிச்சிட்டு ஓடுறீங்க, இதுக்கு நேரடியாக ஹாஸ்பிட்டல் வர தெரியாதாண்டு எங்களை கடிந்து கொண்டார். பின்பு என்ஜியோகிராமுக்கு சென்று அதை பார்த்து வெளியே எடுத்த உடனேயே இந்த படத்தை கொண்டு வந்து காண்பித்து, பாருங்கள் பாஸ்டர், அடைப்பு உங்களுக்கு இருக்கிறது, 95% இருக்கிறது. இந்த 95% நீங்கள் 2 வருஷம் வாழ்ந்தது உலகமகா அற்புதம், உங்கள் ஆண்டவர் உங்களை உயிரோடு வச்சிருக்கிறார். அதனுடைய ஒரு காரியம்தான் இந்த அவர்கள் மூலமாக தந்த இந்த சாய் ஆஸ்பத்திரி ரிப்போர்ட், என்னுடைய என்ஜியோகிராம். இது அவர்கள் எங்களுக்கு தந்தது. இந்த ரிப்போர்ட்டை அன்றையே தந்து இதில் 95% 4 இடத்திலும் இருக்கிறதை காண்பித்து, இது பாரதூரமானது, you have in a critical stage, உங்களுக்கு நாங்கள் மாச கணக்கு கூட கொடுக்க இயலாது, பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இதை காட்ட வேணுமென்றக்காக சொல்லவில்லை.
அதை காண்பிப்போம் பாஸ்டர், இறுதியாக காண்பிப்போம்.
ஓ சரி.
இப்போ வந்து இப்போ இது உங்களுக்கு 2 வருஷமா வந்துன்னு சொல்லிருக்கிறீங்க. 2 வருடமாக நீங்கள் வந்து இந்த போதனை செய்யவில்லையா? போதனை போயிருக்கீங்களா?
ஓ
இப்போ நீங்கள் வந்து இந்த அதாவது ஆண்டவர் ஒரு ஊழியம் செய்யும் போது ஆண்டவர் ஊழியம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க ஊழியத்தை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருப்பாங்கன்னு அப்படியான செயல்பாடுகள் செய்ய போனீங்களா? இல்லை அந்த உங்களோட ஊழியம் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறீங்களா?
42 வருடங்களாக இந்த ஊழியத்தை செய்து வருகிறேன். இதுவரை அதை விட்டு பின்வாங்கில்லை. இந்த 42 வருஷத்தை கடைசி 2 வருடம் மிக முக்கியமானது. உபவாசங்கள், கண்முழிப்பு ஜெபங்கள், வீடு வீடாக சந்திக்கிறது, கிராமங்களை போய் சந்திக்கிறது, எல்லாருக்கும் தொட்டு சுகப்படுத்துகிறது, இப்படி சகல காரியங்களையும் மயில வெயில் பார்க்காமல் நான் கடந்து சென்றது உண்மை. என்னுடைய ஆகாரத்தை கவனிக்கவில்லை, என்னுடைய உடல்நிலையை நான் கவனிக்கவில்லை. அது பாரதூரமான பிரச்சனை தான். அதுக்கு என்ன வீடுலையும் பேசுவார்கள், மனைவி இப்படி ஓடுறீங்களே, உங்களுக்கு எது நடந்துட்டேன்னா என்ன செய்யறது, நான் எனக்கு நடந்தால் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நான் அப்படி ஒரு சாட்டை சொல்லிட்டு போயிடுவேன். என்ன மக்கள் இறைவனோடு இணையணும், இறைவன் என் தேசத்தை ஆசீர்வதிக்கணும், என்னுடைய ஜனங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உயர் நோக்கத்தில் என்னை நான் கவனிக்காமல் முழுமையாக ஆண்டர் இயங்கி அந்த காரியத்தை நான் செய்தது உண்மை. அதனுடைய பிரதிபலன் எனக்கு ஆசீர்வாதம், மற்றவங்களுக்கு ஆசீர்வாதம் தான். நான் இப்பொழுது கடந்த வருடம் இந்த மயக்க நிலை தான் எனக்கு அது வெளிக்கொணர்ந்தது. கடவுள் வெளிக்கொணர்ந்தார், நீ இப்படியான நிலையில் இருக்கிறாய், இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இந்த வைத்தியத்தை நீ பார்க்க வேண்டும், அல்லல் தட்டாதே வைத்தியத்தை, அதுவும் என்னுடையது, மருந்து வைத்தியரெல்லாம் என்னுடையவர்கள், வேதத்திலே நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா, வாசிக்கவில்லையா நீ, ஆகவே வைத்தியத்துக்கு விட்டு கொடு, உன்னை நான் சுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவர் சாந்தப்படுத்தி அதற்குரிய நபர்களை இந்த நாட்களில் விசேஷமாக தாச போல இவரை போல ஜனங்களை வெளிக்கொண்டு வா, உலகத்துக்கு அறிவி, நீ வெக்கப்படுத்தாதே, ஏன் பயப்படாதே, கௌரவ பிரச்சனை கிடையாது, உன்னை அறிவி, அதில் தவறு ஒன்றுமே இல்லை, நான் அனுமதிக்கிறேன், நீ போய் உன்னை காட்டு, பேட்டி கொடு, அவருடைய சொல்லு, கடவுள் நான் மனுஷர்களை வைத்திருக்கிறேன் பூமியிலே, நான் அன்பு செலுத்துகிற நிறைய பேர் இருப்பார்கள், அவர்களோடு தொடர்பு கொள்ள நான் வைப்பேன், நீ பயப்படாதே, இப்படி இருந்தியானால் நீ மரித்து போனால் என்னுடைய பணியை யார் செய்வது, யாரும் செய்ய மாட்டார்கள், உன்னை போல் செய்யறதுக்கு எனக்கு ஆள் இல்லை, நீ தான் வேணும் எனக்கு, நான் உன்னை தெரிந்து கொண்டேன் இதை செய்யறதுக்கு, ஸோ தயவு செய்து உன்னை விட்டு கொடுத்து வைத்தியத்துக்கு போ, இதை செய் என்று சொல்லி எனக்கு அறைகூவல் கடவுள் கொடுத்தார்.
அதான் நம்ம கடவுள்ற ஒரு அதாவது கடவுள் எங்களுக்கு ஞானத்தை தந்திருக்கிறார். ஞானத்தின் வழியாக நாங்க இதை செய்யணும் என்று உணர்த்துவார். அந்த வேளையில நாங்க வந்து அதை தட்டி கழிக்க கூடாது. நிறைய போதனைகள், நிறைய நான் சேர்ச்சுக்கு போகலாம் பாதரமா சொல்லுவாங்க, ஆண்டவர் வழிகாட்டுவார். அந்த வழியை நாங்கள் தட்டி கழிக்காம நாங்கள் அதை செயல்படுத்துவோமா இருந்தால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவோம், எங்களுடைய உடல் ஆத்ம உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் பேணிக் கொள்ளலாம் என்று குருமார் சொல்லுவாங்க. அந்த வகையில வந்து நீங்க வந்து பாஸ்டர் வந்து ஒரு பாஸ்டரா இருக்கிறீங்க, போதகரா இருக்கிறீங்க. இந்த போதகர் இந்த பணியில செய்யும் போது நீங்க வந்து இந்த உங்களுடைய அந்த அதாவது எல்லாத்துக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எந்த சமயமாக இருந்தாலும் சமய ரீதியான டிபார்ட்மெண்ட், மற்ற ஏதோ ஒரு ஊழியம் செய்தால் கூட அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். இப்போ அந்த வகையில வந்து உங்களுக்கு வந்து திருச்சபை ஊடாகவோ அல்லது உங்களுடைய சபையின் ஊடாகவோ இந்த உதவி கிடைக்கவில்லையா?
இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், நான் சுயாதீனமாக என்னை ஆரம்ப கட்டத்திலிருந்து கடவுள் அழைச்ச காலத்திலிருந்து சுயாதீனமாகவே செய்து வரேன். சுயாதீனம் இருக்கிறபடி நான் உலகமெங்கும் ஆண்டவருடைய செய்தியை தெளிவாக, இந்த செய்தியை களங்கமில்லாமல் ஆண்டவர் வேதத்தை தெளிவாக கொடுத்து கொண்டிருக்கிறபடினால் ஆண்டவர் என்னை அதிகமாக விரும்புகிறார். அப்பப்போ எனக்கு கடவுள் காணிக்கைகளை அனுப்புவார், கடவுள் பிள்ளைகள் மூலமாக அனுப்புவார், என்னை நிரப்புவார், குடும்பத்தை பாதுகாத்து வந்திருக்கிறார். ஆகவே ஏன் திருச்சபையில் எனக்கு இருந்தாலும் நான் சுயதினமாக போக காரணம், இவ்விதமான ஒரு பிழையான அணுகுமுறையை நான் கையாண்டு திருச்சபையில் மூலமாக காசுகளை சம்பாதிக்கிறதுக்கு நான் தயாரில்லை. ஆண்டவருடைய வார்த்தை திட்ட தெளிவாக இருக்க வேண்டும். அதை தான் நான் மக்களுக்கு கொடுக்கிறது. அதுபோல் கர்த்தருடைய அற்புதமான வரங்களை பயன்படுத்தி அநேகருக்கு விடுதலை கொடுத்தது இன்றும் தான். ஆகவே இன்று இவ்விதமான ஒரு திருச்சபைக்குள் நான் போகாத காரணம், என்னை நான் பாதுகாத்துக் கொள்ளவும், ஆண்டவருடைய வார்த்தைகளை பாதுகாக்கவும், சிறப்பான ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக மக்களுக்கு சொல்ல வேணும் என்றும், பிழையான ஒரு இறையியல் போதனையோ கோட்பாடோ சட்டங்களோ அதுக்குள்ள பூத்திரக்கூடாது என்ற அந்த உயர் நோக்கத்துக்காகத்தான் நான் இன்றைக்கும் சுயாதீனமாக யாதொரு திருச்சபையிலும் சேராமல் இந்த பயணத்தை தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறேன். அதுக்காக நான் பெருமைப்படுகிறேன். நான் இன்றைக்கு உயிரோடு வாழ்றதே அந்த ஆண்டவருடைய அந்த தெளிவான ஆண்டவருடைய வார்த்தை நான் திட்ட தெளிவாக கொடுக்கிறபடியினால் தான். ஆண்டவர் அதை அதிகமாக விரும்புகிறார். அவர் என்ன சொன்னாரோ விதத்தில் அதைத்தான் சொல்லணும். அதுக்கு மாறா கொடுத்தா அது பிழையான போதனை, அது காசு பணம் சம்பாதிக்கிறது போதனை. ஆகவே ஒரு வருத்தத்தை காட்டி காசு சம்பாதிக்கிறது என்பது அது பிழையான ஒரு போதனை. நான் வருத்தத்தை காட்டி இவ்வளவு காலம் சம்பாதிச்சிருந்தால் இப்போ சம்பாதிச்சிருப்பேன். நான் போகவில்லை. கடவுள் கடிந்து கொள்ள துவங்கினார் என்னை. மக்கள் வேற வேறு போர் மூலம் ஏச துவங்கினார், போ வைத்தியத்துக்கு. நான் அப்பவும் கேட்கவில்லை. கடைசியாக இப்போ எனக்கு அந்த மயக்கமுற்ற பிறகு பின்புதான் கர்த்தர் உணர்த்தினார், பாத்தியா நான் சொன்னந்தானே, இப்போ போ. அது பின்புதான் நான் விதமாக தொடர்புகளுக்கு வந்தேன். ஆகவே எனக்கு இதுவரைக்கும் எந்த உதவியும் எந்த திருச்சபையும் செய்வதற்கு நான் திருச்சபைகளிலே நான் சேர்வது கிடையாது. ஆகவே இன்னும் கொஞ்ச காலம்தான் நாங்கள் வாழ போகிற வாழ்க்கை. அதில் ஆண்டவருக்கு உண்மையாகவும் மனுஷருக்கு அன்பாகவும் நாங்கள் வாழ்ந்துட்டு போனால் அது மிகவே விலையேற பெற்றது. ஆகவே இப்பொழுது வாழ்கிற இந்த வாழ்க்கை கடவுள் எனக்கு தந்திருக்கிற கடைசி கால அன்பான வாழ்க்கை. மனிதர்களை நான் பார்க்கிறேன், உண்மையான அன்புள்ளவர்களை பார்க்கிறேன், என்னில் அன்பு செலுத்துறது யார் என்றதையும் கண்டுபிடித்திருக்கிறேன். ஸோ இது மிக முக்கியமான காலம் எனக்கு. ஒரு சோதனை காலம் வருவது கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்துறது தான். அது எனக்கு இப்பொழுது நிறைய கிடைத்திருக்கிறது. அதுக்கு ஆண்டவர் சோத்திரம் சொல்லி மிகையா காலத்துக்கு உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன்.
சரி, இப்போது எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆலயத்தினை நடத்தி வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஓந்தாச்சி மடத்தில் ஒரு ஆலயம் உண்டு. நீங்களா ஒரு பெரிய ஒரு ஆலயம் ஒன்று நடத்துனீங்க.
ஸ்தாபிச்சு
2 வருஷத்துக்கு முதல் நான் வந்திருக்கேன், பார்த்துருக்கேன். எங்களோட ஒரு இந்த சின்ன ஒளி விழா நிகழ்ச்சி ஒன்று நடத்திருக்கிறீங்க பெரிய கல்லாரில்.
நடந்தது பெரிய கலார்.
அப்போ ஒரு 2-3 வருஷம் இருக்குமே. அப்போ அந்த டைமில் வந்து பாஸ்டர் வந்து அந்த ஒளி விழா நிகழ்வு நடத்தியிருந்தார். அந்த மாணவர்களுக்கான ஒரு நிகழ்வு ஒன்று நடத்தியிருந்தோம். அப்போ அந்த டைம்ல வந்து நீங்கள் வந்து போதனை பண்ணி கொண்டு தேவாலயத்தில் பணிபுரிந்து இருந்தீங்க. உங்களுக்கு கண்டு ஒரு தேவாலயம் இருந்தது.
ஆமாம் ஆமாம். ஓ
இப்போ தேவாலயம் நீங்கள் போதனையை உங்களின் தலைமையின் கீழ் இயங்குகின்றதா அல்லது வேற யாரும் அதை
இல்லை, அது சுயாதீனமான சபையாக இருந்தபடினாலே அந்த சபையை கொழும்பில் உள்ள ஒரு சபையை எங்களை கேட்டுக்கொண்டார்கள், எங்களுக்கு தாங்க, நாங்கள் அதை செய்கிறோம்.
உங்களுக்கு வியாதி வந்த பிறகு
அதனால் இந்த வருத்தம் நீங்கள் செய்யக்கூடாது, நானும் அதை உணர்ந்துட்டேன் தானே. ஸோ அதனால் அவர்கள் கையில் அந்த பாரப்படுத்திட்டு அது பெரிய ஒரு ஆலயமாக கட்டி நான் அவர்கள் பாரம் கொடுத்துட்டு நான் அதிலிருந்து வெளியே வந்து இப்பொழுது இந்த வருத்தத்துக்குரிய காரியங்களில் ஈடுபட்டு கொண்டு நிற்கிறேன்.
ஈடுபட்டு கொண்டு வரீங்க. ஓகே, இப்போ வந்து இப்போ திருச்சபை சம்பந்தமாகவோ அல்லது எந்த சபை சம்பந்தமாகவோ உங்களுக்கு எந்த விதமான ஒரு உதவியும் கிடைக்கவில்லை என்பதை நீங்கள் கூறியிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இப்போ இந்த சர்ஜரி செய்யறதுக்கான செலவு எப்படி செய்யணும், என்ன மாதிரியான ஒரு சர்ஜரி செய்யணும் என்று டாக்டர்மா சொல்லிக்கிறாங்க.
ஓ, நம்முடைய அருள்நிதி டாக்டர் டயாலஜிஸ்ட் batticaloa கடைசியாக கிளினிக் என்னை கூப்பிட்டு மருந்துகளை கொடுத்து ஒரு கடிதம் ஒன்று கொடுத்தார். அந்த கடிதத்தை கொண்டு போய் நீங்கள் எங்கேயுமே காட்டி நீங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நான் சொன்னேன், இப்படி கொழும்பில் உள்ள அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு நான் சென்று பதிஞ்சேன், அது 2 வருஷத்துக்கு டேட் தரையிலான்னு சொல்லிட்டாங்க, அது ஃப்ரீயாக செய்கிறது. அவர்களே டாக்டர் ஞானகாந்தன்ற சர்ஜன் கொழும்பில் இருக்கிறார், அவர் தான் சர்ஜரி செய்கிறவர். தயவு செய்து ஃபாதர் நீங்கள் 2 வருஷத்துக்கு காத்திருக்க இயலாது, உங்களோட உயிர் கேரண்டி இல்லை, ஆகவே நீங்கள் ப்ரைவேட்டாக செய்யுங்கன்னு சொல்லி என்னுடைய வேண்டுகோள் விடுத்தார். சரி, ப்ரைவேட்டாக செய்வோம்னு சொல்லி கொழும்புல லங்கா ஹாஸ்பிட்டல், நவலோக்கா, டேர்டன்ஸ் எல்லாம் போய் கேட்ட இடத்துல 22 லட்சத்துக்கு குறைய செய்ய முடியாது என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்புறம் தங்க இங்கே வரும் பொழுது 25 லட்சம் தேவைப்படும். அது அப்படியே வந்து திரும்பவும் நான் ஞானகாந்தன் அரசாங்க கார்டியாலஜிஸ்ட் கொழும்பு சபையில் போய் சொன்ன பொழுது, அப்படித்தான் டாக்டர் உங்களோட தான் நீங்கள் ஒரு மிஷனே வெளிநாடுகளில் எடுக்கலாம் தானே, அது எனக்கு இல்லை காசு, அப்போ எடுக்க இயலாது, நீங்கள் விரைவான ஒரு டேட்டை தந்தால் நாங்கள் ஃப்ரீயாகவே செய்திருவேனே, 2 வருஷத்துக்கு செய்ய இயலாது டாக்டர் ஃபாதர், என்னடா உங்களை விட மோசமானவங்களும் இருக்கிறாங்க தானே, அவங்களோட பேரை வெட்டினா அது நியாயம் இல்லை தானே, கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் காசுகளை சேர்த்து ப்ரைவேட்டாக செய்ய பாருங்கன்னு சொல்லி, ஆனால் கிளினிக்கு மாதம் மாதம் கொழும்புக்கு நீங்கள் என்கிட்ட வந்தே ஆக வேண்டும், நான் உங்களை பரிசோதித்து உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆணையை என்னிடம் பெற்றுக்கொண்டார். இந்த வாரமும் கொழும்புக்கு நான் போக வேண்டும். என்னிடத்தில் கொழும்பு போய் வர உடம்பு கொஞ்சம் கஷ்டமான நிலையிலே, ஆனால் போய் வருவதுண்டு. ஆகவே பிரைவேட்டாக நான் எடுக்கிறதுக்கு 25 லட்சம் ரூபாய் தேவை. என்னிடத்தில் இல்லைன்றதே எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு ஏழை ஊழியக்காரன், ஆண்டவர் பணியை உண்மையாக செய்கிறவன் எல்லா உலகத்துக்கே தெரியும். இப்பொழுதும் இந்த இடத்துல நான் நாடி நிற்கிறது அன்புள்ள நெஞ்சங்கள் உங்கள்கிட்ட இந்த இரக்கம் கிடைச்சால் எனக்கு தாங்கி என்னை தூக்கி எடுத்து இந்த மரண ஓலை கட்டிலிருந்து நீங்களாக்கி இந்த சுகத்தை கொடுக்கறதுக்கு பணங்கள் சந்திக்கப்படுமானால் உடனடியாக நான் அந்த சர்ஜரி போய் சுகமாகி தொடர்ந்து இறைபணியை செய்ய, மக்களுக்கு சமுதாயத்தை பணியை செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன்றதை தெளிவாய் தாழ்மையோடு உங்களிடத்தில் நான் கண்ணீரோடு ஒப்படைக்கிறேன்.
இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று நான் சொல்லணும்னு சொன்னால், பாஸ்டர் வந்து ஒரு வியாதிப்பட்டு இருந்தால், யாராவது வியாதிப்பட்டு இருந்தால் உடனடியாக அவரே விசாரிச்சு அவரே போயிடுவார். இப்போ நான் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குள்ள வந்து நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குள்ள ஒருக்கா வந்து அவருக்கு யாருமே சொல்ல இல்லை, அவர் வந்து பார்த்துட்டு போயிருந்தார், ஜெபம் பண்ணி போயிருந்தார். அப்போ அந்த ஒரு இரக்க குணம் படைச்ச ஒரு நல்ல ஒரு பாஸ்டர். அப்போ அது சாதி மத பேதங்கள் பார்க்காம எல்லாருக்கும் அன்பா போய் ஆத்ம தாகத்தை தீர்க்கிற ஒரு பாஸ்டர் நான் சொல்லணும். அப்படியான ஒரு ஆள். இப்போ இந்த இடத்துல என்ன தேடி வந்திருக்கா கூட நான் எனக்கு ஒரு கவலையான சூழ்நிலை, என்ன தேடி வந்திருக்கிறாரு என்று சொல்லக்குள்ள எனக்கு எந்த உறவுகள் தான் இதை பார்த்து இதுக்குரிய உதவிகளை பெற்றுக் கொடுக்கணும் என்று நான் இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ பாஸ்டர் கூட இந்த ரிப்போர்ட்டுகள் ஒருக்கா நான் பார்த்து காட்டலாமா? சாரி சார், இது வந்து இந்த இதில் கிரான்குளத்தில் இருக்கிறது என்ன?
என்ஜியோகிராம் கிரான்குளத்தில் இதுக்குரிய சம்மரி தான் அது. இது அவங்க தந்த சிடி.
பாருங்க, கொஞ்சம் பாருங்க பாருங்க. இது வந்து டாக்டராக கொடுக்கப்பட்டது என்ன? கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க வாருன்னா இந்த வழி ஜூம் பண்ணி காட்டுங்க.
இந்த டாக்டர் கொடுக்கு. இது சாய் ஹாஸ்பிட்டல் என்ஜியோகிராம்.
அந்த சாய் ஹாஸ்பிட்டலில் அந்த இதை செக் பண்ணக்கூடிய மெஷின் இருக்குது இல்லையா?
ஓ, என்ஜியோகிராம்
அங்கே இருக்கிற மெஷின் அதெல்லாம் இருக்குது, வேற இடம் இல்லை.
கிழக்குல எங்கேயும் இல்லை.
கிழக்கு இலங்கையில் அங்கே மட்டும் தான் இருக்குது. அங்கே போய் செக் பண்ணிக்கிறாரு. அப்போ இது ரிப்போர்ட் இதுதான். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வினோதன் டாக்டர் சைன் பண்ணிக்கிறாரு.
டாக்டர்
இது வந்து அடைப்பு, இது வந்து இந்திய குறையம், இது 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 4 அடைப்பு இருக்குது.
டாக்டர் அருள்நிதி என்ஜியோகிராம் 4 அடைப்பு, 95%,
இது இருதயம். இருதயத்தில் வந்து இது பாருங்கள், இந்த வேல்ஃபில், இந்த இடத்துல வேல்ஃபில் வந்து தெரியுதா? இந்த இடத்துல வேல்ஃபில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் அடைப்பு இருக்குது.
4
இந்த இதில் ஒரு அடைப்பு, இதில் ஒரு அடைப்பு, இதில் ஒரு அடைப்பு, 3 அடைப்புன்னு 4 அடைப்பு இருக்குது.
4 95%, 95%.
இந்த இதில் ஒரு அடைப்பு இருக்குது. அப்போ இது ஒன்று. இப்போ இது வந்து அருள்நிதி டாக்டர் MBBS என்று போட்டிருக்குது. அருள்நிதி டாக்டர் சைன் பண்ணிக்கிறார். ஃபைன் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ வந்து இது உங்களோட அடைப்புண்ட ரிப்போர்ட் இல்லையா? அடைப்பு Original report.
Original report. இது கார்டியாலஜிஸ்ட் கடிதம் தந்தது.
இதை அதுதான் அந்த அருள்நிதி டாக்டர் கடிதம் தந்தவர், நீங்கள் உதவி பெற்றுக்கொள்ளுங்க, இதை ஆரம்பித்து உதவி பெற்றுக்கொள்ளுங்க உடன்.
கடிதம் தந்தது. உலகெங்கும் நீங்கள் தான் அறிவிக்கலாம். 20 லட்சம் தேவை என்று அவரே போட்டிருக்கார். ப்ரைவேட்டில் செய்கிறாங்க. இங்கிலீஷில் 2 மில்லியன் போட்டிருக்கார்.
ஓகே, 2 மில்லியன் போட்டுக்கிறேன்னு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அருள்நிதி டாக்டர் வந்து இவருக்குரிய உதவி பெற்று உடனடியாக இந்த சத்திர செய்ய வேண்டும், இல்லை வேண்டாம் அவருக்கு கொஞ்சம் ஆபத்தான சூழ்நிலை இருக்கிறாரு, உடனடியாக சத்திர செய்யணும் என்பதற்காக இங்கே உதவி எங்கே எடுக்கலுமோ அங்கே உதவி எடுத்து உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அட்மிட் ஆகுங்க என்று சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பி கொடுத்துருக்கிறார். பாருங்க, இதில் வந்து அருண் டாக்டர் சைனோட வந்து ஃப்ரைங் அடித்து கொடுத்துருக்கிறார். அதில் வந்து 2 மில்லியன் ருபீஸ் வந்து போட்டிருக்கார். வடியாக இதை வந்து வடியாக காட்டுங்களா, கொஞ்சம் ஃபுல்லாக தெரியக்கூடிய மாதிரி எழுத்துலாம் தெரியும் வடியா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அருள்நிதி டாக்டர் லெட்டர் கொடுத்துருக்கிறார். உடனடியாக அவருக்கு சத்திர சிகிச்சை செய்யணுன்றதுக்காக லெட்டர் கொடுத்துருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வந்து இது வந்து சிடி ஸ்கேன் என்ன, சிடி ஸ்கேன் சிடி கொடுத்துருக்காங்க.
ஓ, அதான் டாக்டர் போட்டு பார்க்குறது.
இது வந்து இதை போட்டு பார்த்தா இந்த இதயத்தின் அடைப்பு எங்கே இருக்குது, எவ்விடத்துல இருக்குன்னு வடிவாக டிவியில் நாங்கள் பார்க்கலாம்.
அடைப்பு தெரியும்,
அப்போ
லேப்டாப்பில் எல்லாம் பார்க்கலாம்.
எல்லாம் பார்க்கலாம். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் தான் இல்லாமல் வச்சுருக்கிறார். இப்போ நாங்கள் எங்களுக்கு இது ரெண்டுமே போதும் பாஸ்டர், இது ரெண்டுமே எங்களுக்கு போதும் காண்பிக்கிறதுக்கு.
ஓ சரி,
இது அருள் டாக்டர் இதுவும் அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள ரிப்போர்ட்டுமே போதும். அப்போ அதெல்லாம் வைங்க, பத்திரம் வைங்க, தேவைப்படும். ஓகே, இப்போ வந்து பாஸ்டர் உங்களுக்கு 22 லட்சம் ரூபா ஆப்ரேஷனுக்கு மட்டும் தேவைப்படுது, சர்ஜிகளுக்கு மட்டும் தேவைப்படுது. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து செலவோடு 25 லட்சம் தேவைப்படுது.
25 லட்சம் தேவை.
இப்போ உங்களுக்கு வந்து உடனடியாக இதை செய்யணும்னு சொல்கிறாங்கன்னு அப்படின்னு சொன்ன பாஸ்டர், உங்க வந்து இப்போ உங்களோட இடத்துல எவ்வளோ உங்களுக்கு பணம் இருக்குது, எப்படி பெற்றுக்கொண்டீங்க, எப்படி இருக்குதா இல்லை இல்லையா?
என்னட்ட இப்போ இருக்கிறது ஆக 1 லட்சம் தான்.
1 லட்சம் ரூபா இருக்குது.
அது எனக்கு தனிப்பட்ட ரீதியாக ஒரு 10,000, 15,000, 25,000, 5,000 கொடுத்து கொடுத்து வந்தவங்க.
ம்
மனிதாபிமானமாக என்ன கண்ட உடனே என்னால் இவ்வளோதான் முடியும் ஃபாதர், வச்சுக்கொள்ளுங்க என்று சொல்லி எனக்கு அது பெரிய உதவி எனக்கு.
ம் ம் ம்
அவர்கிட்ட நான் என் வங்கி அக்கௌண்ட்டில் சேர்த்து வாரேன்.
சேர்த்து வாங்க.
மிச்சம் 24 வேணும்.
ம்
அப்போ அண்மையில் கூட மக்கள் வங்கி களுவாஞ்சிக்குடியிலையும் அந்த மேனேஜர் ஸ்டாஃப் மூலமாக 25,000 சேர்த்து நேற்று சொன்னோம் உங்களுக்கு.
ம் ஆஹா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையே நான் கொண்டு போய் பேங்க்கில் என்ன தெரியாது அவங்களுக்கு.
ம் ம்
என்ன கேள்விப்பட்டாங்க. கேள்விப்பட்டு உடனே கூப்பிட்டு ஸ்டாஃபெல்லாம் சேர்த்து 25,000 ரூபா காசு எனக்கு தந்து மக்கள் வங்கி களுவாஞ்சிக்குடியிலேயே அந்த மேனேஜர் தனுஷ் அவர் பேர், நன்றியுள்ளவனாக இருக்கிறேன், முன்ன பின்ன தெரியாது.
ம் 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 ம்
அதை அப்படியே கல்முனை பேங்க்கில் போட்டு வச்சுருக்கேன்.
ம்
ஸோ இப்படித்தான் அந்த கத்தர் அந்த செய்கிற காரியம்.
ம் ம் கூடிய சீக்கிரத்துல இருந்து உதவி தேவை.
ஆனால் இப்படியே போக இயலாது, பெரிய உதவி தேவை. கட்டாயம்.
அப்போ ஒரு 2-3 கிழமைக்கு முதல்ல சொல்லியிருக்கிறேன். இப்படி தனக்கு வந்து வருத்தம், தம்பிகிட்ட இருக்கா வீடியோ எடுத்து போட சொல்லுங்க, எனக்கு உதவி உதவுன்னு சொல்லிக்கிறேன். அப்போ அந்த டைம்லேருந்து எனக்கு கொஞ்சம் இவரை பார்க்க கூட யோசிக்கிறேன் நான், எப்படி நடக்கிற அதெல்லாம் கவனிச்சேன் நான். அப்போ சில நாளையில வந்து மெல்ல மெல்ல நடப்பார், சில நாளையில கொஞ்சம் பாசம் நடப்பார். அந்த மெல்ல மெல்ல நடக்கிறதுக்குரிய காரணம் அந்த வேதனைகளுடைய
மூச்சு திணறல், வலி, அது தெரியும் தானே. ஸோ பலவீனம் நடக்கிறதுக்கு ஒரு மாதிரி தள்ளி கொண்டு போவோம் காலை. அப்போ கொஞ்சம் நேராக ஸ்டெப் பண்ணி நடக்கணும், ரோட்டை பார்த்து நடக்கணும். டாக்டர் மறுபடியும் உத்தரவே நடக்கக்கூடாது, வெயிலில் போகக்கூடாது, மழையில் போகக்கூடாது. காலையில் வாக் போகலாம், மாலையில் வாக் போகலாம், வெயில் பட்ட நேரத்தில் போகவே கூடாதுன்றதை கட்டளை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு தான். ஆனால் என்னுடைய காரியமாக நான் போகத்தானே வேணும், என்னோட தனியாக எங்கேயும் போகக்கூடாதுன்னு டாக்டர் கட்டளை கொடுத்துருக்காரு. நீ மார்க்கெட்டுக்கு போனாலும் வீட்டில் ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும். ஆனால் என்னோட வீட்டில் என்னோட வாரத்துக்கு யாரும் இல்லை, கடவுளை தவிர. நான் இப்போ இங்கே வந்தபடியாக தான் எனக்கு இது உங்களுக்கு வெளியப்படுத்துது. பின்னர் துணைக்கு யாரும் வரல என்னோட. ஸோ என்னுடைய பெற்றுக்கொண்டவங்க உதவியில் நிறைய பேராக இருக்கலாம், ஆனால் எனக்கு இப்போ உதவி தேவை. அப்போ நான் வந்து தானே ஆகணும். I have to face the field. நான் முகம் கொடுத்தே ஆகணும் சமுதாயத்துக்கு. நான் சொன்னதான் உண்மை. எனக்காக வேறு வீட்டார்கள் சொன்னால் நம்ப மாட்டாங்க. அப்போ நான் வரணும். ஸோ வெயிலில் போகும் பொழுது இவர் ஒரு காண்ற நேரத்தில் வெயிலாக இருந்திருக்கும். அப்போ நான் மெதுவாக நடந்திருப்பேன். வெயில் குறைவாக இருந்து கொஞ்சம் வேகமாக நடந்திருப்பேன். ஆனால் கால் தடுமாற்றம், சுவரை பிடிச்சிட்டு சின்னத்தில் தத்தி கொண்டு போவேன், சின்னத்தில் உட்காந்துருவேன், யாருக்கும் தெரியாமல் உட்காந்துருவேன். தெரிஞ்சிடக்கூடாதே, என்னை பற்றி அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, எல்லாருக்கும் சுகம் பண்ணி சுகம் கொடுக்காரு, இவருக்கு சுகமாகுது இல்லையென்று நக்கல் அடிக்கிற ஒரு சமுதாயம் இருக்கு பூமியில.
இப்போ வந்து இப்போ இதை வந்து வீடியோ பார்த்துட்டு சிலர் நூற்றில் நான் சொல்ல எனக்கு தெரியல, ஒரு சிலர் வந்து ஏன் இத்தனை பேருக்கு சுகம் கொடுத்தவர் உங்களுடைய கடவுள் வந்து இவரை சுகப்படுத்த முடியாதா, அவர் ஜெபத்தின் மூலம் அவர் வருத்தத்தை சுகப்படுத்த முடியாதா என்ற கேள்வி ஒன்று வரும். அதுக்கு ஆல்ரெடி பாஸ்டர் பாதி சொல்லிட்டாரு, என்னுடைய இந்த வியாதியை குறித்து ஆண்டவரே சொல்லிட்டார், நீ வந்து உடனடியாக வைத்தியத்தை நாடுன்னு சொல்லிட்டாரு. அப்ப எங்களுக்கு ஞானத்தின் மூலமாக எங்களுடைய உடல் வியாதியை குணப்படுத்துறதுக்கு சில விடயங்களை வெளிப்படுத்தும் போது நாங்கள் அதை கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். அந்த சூழ்நிலையில இப்போ பாஸ்டர் இருக்கிறாரு. இதை வந்து ஒரு விசுவாசத்தின் தளர்ச்சியான ஒரு சூழ்நிலைன்னு யோசிக்க கூடாது. அதுக்கு ஆல்ரெடி நேரத்தோடய பாஸ்டர் வந்து விளக்கம் சொல்லியிருப்பாரு. நாங்கள் வந்து எங்களுக்கு பல வழிகளை கடவுள் வகுத்து தந்திருக்கிறாரு. எந்த நேரமும் வந்து நாங்கள் ஆண்டவர் ஆண்டவர் வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒன்றும் நடக்காது. எங்களுடைய முயற்சியும் வேணும். அந்த முயற்சியினூடாக நாங்கள் வந்து எங்களோட வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். அதனால வந்து பாஸ்டர் இந்த சூழ்நிலையை, இந்த வியாதி சூழ்நிலையை உங்களிடத்தை நான் முன்வைக்கிறேன். நிறைய பேர் வந்து எத்தனையோ விதமான வீண் விரயமான செயல்பாடுகள் செய்கிறீங்க, வீண் விரயமாக இவ்வளோ பணங்களை செலவழிக்கிறீங்க. இப்படியான ஒரு சமூக சேவை செய்யக்கூடிய இப்படியான போதகருக்கு நாங்கள் எங்களுடைய பணத்தை கொடுத்து ஒரு உதவி செய்ய, ஒரு உயிர் காப்பாற்றணும், நாங்கள் பல சமூகத்துக்கு நாங்கள் உதவி செய்த ஒரு மன திருப்தி அடைவோம் என்று சொல்லி எங்களை காணி முடித்துக் கொள்கின்றோம். உங்களால் முடிந்த உதவிகளை பெற்றுக் கொடுக்கும்படி தயவாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சோத்திரம்.